தமிழக சட்டப்பேரவை பல்வேறு சட்டங்களை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றி இருக்கிறது. அதில் ஒரு முக்கியமான சட்டம்ங்கிறது கடன் வழங்கும் நிறுவனங்களை பதிவு செய்தல், அவற்றின் நடவடிக்கைகளை வெளிப்படை தன்மையாக்குதல், வசூலிப்பதற்காக அவர்கள் கடைபிடிக்கிற வலுக்கட்டாய நடவடிக்கைகளுக்கு தண்டனை வழங்குதல், இது சம்பந்தமான ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு சின்ன பின்புலத்தை நம்ம சொல்லியாகணும். இந்த நுண்நிதி கடன்கள் அநேகமாக குடும்பங்கள் வாங்கும்போது பெரும்பாலும் பெண்கள் தான் அந்த கடன்களை வாங்குகிறார்கள். திருப்பி கட்ட முடியாம பல்வேறு விதமான உபாதைகளுக்கு, சித்திரவதைகளுக்கு, அத்துமீறல்களுக்கு அவங்க ஆளாக்கப்படுறாங்க. பல சமயங்கள்ல தற்கொலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஒரு கடுமையான பாதிப்புகள் இதுல இருக்கு. அதனால நீண்ட காலமாக பல அமைப்புகள், குறிப்பாக அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் போன்ற அமைப்புகள் தொடர்ந்து பலகட்ட போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த மாதிரியான நிறுவனங்களை முறைப்படுத்தணும், இவங்க வசூலுக்கு மேற்கொள்கிற சட்டவிரோத நடவடிக்கைகள், எக்ஸ்ட்ரா லீகல் மெத்தட், இதை கடுமையாக தண்டனைக்கு உள்ளாக்கணும். அதே போல இது சம்பந்தமான புகார்கள் இருந்தால் இதை பதிவு செய்வதற்கு ஒரு டெடிகேட்டட் ஹெல்ப்லைன் கொடுக்கணும். அதே போல கலெக்டரேட்ல இதற்கு தனியான ஒரு அதிகாரி, ஒரு டெஸ்க் இருக்கணும் அப்படிங்கிற பல கோரிக்கைகள் வைத்து தொடர்ந்து பலகட்ட போராட்டங்கள். ஒரு குறிப்பிட்ட புயல் அதுல இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்ட போது அதையும் தாண்டி அந்த பாதிப்புல வேலை கிடைக்கல, சம்பளம் கிடைக்கல, இருந்தாலும் இந்த நிறுவனங்கள் கட்டாயமாக வட்டி, அபராத வட்டி இதையெல்லாம் வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ரிசர்வ் பேங்கே, கொரோனா மாதிரியான சமயத்துல கூட ரிசர்வ் பேங்கே வட்டியும் அசலும் கட்டுவதற்கு ஒரு விடுமுறைங்கிறத கொடுத்திருந்தாங்க, மாரட்டோரியம்ங்கிறத கொடுத்திருந்தாங்க. ஆனா அதையும் கணக்குல எடுத்துக்காம இந்த நிறுவனங்கள் ரொம்ப கட்டாயப்படுத்தி அத்துமீறல் நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம், அதே போல விவசாய சங்கம், விவசாய தொழிலாளர் சங்கம், இந்த அமைப்புகள் ஒன்று சேர்ந்து ஆயிரக்கணக்கான பெண்களை திரட்டி டெல்டா மாவட்டங்கள்ல, குறிப்பாக தஞ்சை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள்ல கலெக்டர் அலுவலகம் பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய, குறிப்பாக பெண்களுடைய பங்கேற்போடு முற்றுகையிடப்பட்டது. அப்புறம் இப்ப சமீபத்துல ஜனநாயக மாதர் சங்க சார்பாக பெண்களை பாதிக்கக்கூடிய பல முக்கியமான அம்சங்களை முன்வைத்து மண்டல வாரியான மாநாடுகள், சிறப்பு மாநாடுகள் நடத்தப்பட்ட போது தஞ்சையில நடத்திய மாநாட்டினுடைய கருப்பொருளே இந்த நுண்நிதி நிறுவன கடன்கள், அதனால் விளையக்கூடிய ஆபத்தான பாதிப்புகள். அந்த மாநாட்டிலையும் இதை ஒழுங்குபடுத்துவதற்கு தனியான ஒரு சட்டம் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வலுவாக முன்னெடுக்கப்பட்டது. அடுத்து ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய தலைமை பல்வேறு கோரிக்கைகளோடு தமிழக முதல்வரை சந்தித்த போது இந்த தனி சட்டம் வேண்டும்ங்கிற கோரிக்கை மீண்டும் அவரிடம் வலியுறுத்தப்பட்டது.
இந்த காலகட்டத்தில் அஸ்ஸாம், ஆந்திரா, கர்நாடக மாநிலங்கள்ல இவற்றை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்டங்கள் ஏற்கனவே வந்துள்ளன. இந்த பின்புலத்துல தமிழகமும் இந்த பட்டியல்ல இணைந்து இந்த சட்டத்தை இப்போது கொண்டு வந்திருக்கிறது. இதுல வந்து பெருவாரியான அம்சங்கள் வந்து வரவேற்க தகுந்த அம்சங்கள். இந்த கடன் வழங்கக்கூடிய எல்லா நிறுவனங்களும் ஏற்கனவே எங்கெங்கேயோ பதிவு பண்ணியிருந்தா கூட தனியாக சட்டம் நியமனம் செய்யக்கூடிய அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மெக்கானிசம், அதுகிட்ட பதிவு செய்யும் அதிகாரம் படைத்த அமைப்பிடம் அவங்க வந்து ஒரு முறை ஃப்ரெஷ்ஷாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்கணும், கடன் வாங்குபவர்களிடம் சில அடிப்படையான விவரங்களை தெளிவாக இந்த நிறுவனங்கள் வந்து கொடுத்துடணும். வட்டி எவ்வளோ விதிக்கிறாங்க, அது என்ன வார வட்டியா மாச வட்டியா என்ன அப்படிங்கிற பல விவரங்களை கொடுத்துடணும். இந்த சட்டத்தின் கீழ் குறிப்பிடப்பட்ட குற்றங்களை செய்யக்கூடிய நிறுவனங்கள் விசாரணைக்கு பிறகு அவர்களுக்கான பதிவு அது வந்து உரிமம்ங்கிறது ஒண்ணு இடைக்காலமாக அல்லது முழுமையாக ரத்து செய்யப்படும். அதே போல இவர்கள் கட்டாயப்படுத்தி வசூல் செய்ததால் தற்கொலைகள் நிகழ்ந்தால் தற்கொலைக்கு தூண்டுகிற அபெட்மெண்ட் டு சூசைட் அப்படிங்கிற அந்த செக்ஷன் கீழே ஏற்கனவே சட்டத்துல என்ன தண்டனை உண்டோ அந்த தண்டனை அவர்களுக்கு கிடைக்கும். பொதுவா 3 ஆண்டுகள்ல இருந்து 5 ஆண்டுகள் வரை தண்டனை. இந்த குற்றங்கள் வந்து நான் பெயிலபிள், காக்னைசபிள், இந்த முக்கியமான அம்சங்கள் வந்து சட்டத்துல இருக்கு. பொதுவா இதெல்லாம் வரவேற்கலாம். ஆனா இதையும் தாண்டி கட்டாயமாக சில திருத்தங்கள் இதுல வரணும். உதாரணமாக இதுல வந்து பாதிக்கப்படுபவர்கள் யார் அப்படிங்கும்போது பொருளாதாரத்துல பின்தங்கிய சமூகத்தில் நலிந்த பிரிவினர் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது, கரெக்ட். ஆனா இது யார் என்பதற்கு வருமான வரம்புங்கிறது சட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்கு, அது தேவையில்லை அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கும் மிகாதவர்கள் இதுல பாதிக்கப்பட்டாதான் இந்த சட்டம் வந்து அவர்களுடைய உதவிக்கு வரும்னு இருக்கு. நலிந்த பிரிவினர் தான் இவங்ககிட்டெல்லாம் போய் கடன் வாங்குறாங்க, எனவே இந்த வருமான வரம்பு தேவையில்லை அப்படிங்கிறது முதல் விஷயம். அடுத்து வந்து இந்த சட்டம் எந்தெந்த நிறுவனங்களை, கடன் வழங்கும் நிறுவனங்களை கட்டுப்படுத்தும் அப்படிங்கும்போது அநேகமா எல்லா நிறுவனங்களும் பட்டியலிடப்படுகிறது. வலுக்கட்டாய நடவடிக்கைகள் தவிர இதர அம்சங்கள் வந்து சிலருக்கு பொருந்தாது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. வங்கிகள், கூட்டுறவு அமைப்புகள், அதே போல ரிசர்வ் வங்கி பதிவு செய்திருக்கக்கூடிய சில வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள், நான் பேங்கிங் ஃபைனான்சியல் கார்பரேஷன்ஸ் NBFCன்னு சொல்லுவோம், இதெல்லாம் வந்து இந்த சட்டத்தின் கீழ் வராது. ஆனா அதே சமயம் ஏன்னா இந்த முதல் லைனை படிச்சோன்னா கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. தமிழகத்துல நுண்ணிதி கடன் கொடுக்கக்கூடிய பல நிறுவனங்கள் வந்து RBI கீழே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய NBFC தான். அவங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாதுன்னா அப்புறம் தமிழ்நாட்டுல என்ன பண்ண முடியும்னு ஒரு கேள்வி வந்தது. நல்ல வேளையாக அதுக்கு அடுத்த வரியிலேயே இந்த வலுக்கட்டாய நடவடிக்கைகள் மட்டும் இவர்களுக்கும் பொருந்தும்னு இருக்கு. அந்த அளவுக்கு இது நல்ல விஷயமா பாக்குறோம். இப்ப இந்த பட்டியல்ல சேர்க்க வேண்டியது எதுன்னா ஒரு 3 நிறுவனங்களை சேர்க்கணும். ஒண்ணு வந்து இந்த நிதி லிமிடெட் அப்படின்னு இருக்கு, நிதி, அதை வந்து நம்ம சேர்க்கணும். சிட் கம்பெனிஸ் அதை வந்து சேர்க்கணும். மூன்றாவதாக நம்ம சேர்க்க வேண்டிய நிறுவனங்கள் எதுன்னா, இப்ப சமீப காலத்துல வங்கிகள்லாம் இந்த ரெக்கவரி இதுக்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இதை வந்து ஒரு சுமையாக பார்த்து வாங்கிய கடன்களை தனியார் நிறுவனத்திற்கு விற்கிறார்கள். அதாவது கடன்களை தனியார் நிறுவனத்துக்கு விற்கிறார்கள். இப்போ வந்து 50 கோடி கடன் இருக்குன்னா ரிலையன்ஸ் மாதிரியான தனியார் நிறுவனத்துக்கிட்ட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படி வித்துருக்கு. அந்த நிறுவனத்துக்கு நீங்க வந்து ஒரு 30 கோடி கொடுத்தா போறோம் அப்படின்னு 30 கோடியை வாங்கிட்டு 50 கோடி கடன்களை அவங்க வித்துருவாங்க. ஆனா அந்த நிறுவனம் சம்பந்தப்பட்டவங்க கிட்ட வசூல் வேட்டையாடி இந்த 50 கோடியை அவங்க ரெக்கவரி பண்ணுவாங்க. அதனால இப்படி கடன்களை விற்பனை செய்வது அப்படிங்கிற இந்த சமாச்சாரத்துல இப்படி ரிலையன்ஸ் மாதிரியான நிறுவனங்கள் உள்ள வருது. இப்ப இது வந்து கடன் வழங்கும் நிறுவனங்களாகவே உங்களை கணக்கு பண்ண முடியாது, அந்த நிறுவனங்களுடைய ஏஜென்ட்டுகள்னும் கணக்கு பண்ண முடியாது. அதனால இப்படி வருகிற இந்த தனியார் நிறுவனங்களையும் இந்த பட்டியல்ல நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறத வற்புறுத்துறோம். அடுத்தது முக்கியமான விஷயம், ஏற்கனவே சொன்னது போல கடன் வழங்குவதற்கு முன்னால் இந்த நிறுவனங்கள் சில அடிப்படையான 4 விவரங்களை கடன் பெறுபவருக்கு தெளிவாக எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சட்டம் சொல்லுது. அந்த 4ல 1 இன்சூரன்ஸ்னு போட்டிருக்காங்க. பிரச்சனை என்னன்னா, இன்சூரன்ஸ் வந்து கடன் பெறுபவர் பேர்ல போட்டு அதை வந்து யாருக்கு அசைன் பண்ணிக்குவாங்கன்னா அந்த நிதி வழங்குகிற கடன் வழங்குகிற நிறுவனத்துக்கு. அவர் இறந்தா அந்த அமௌண்ட் வந்து இவங்களுக்கு வரும் அப்படின்னு அசைன் பண்ணிக்குவாங்க. அதுக்கான ஒன் டைம் பிரீமியம் அது எவ்வளோ தொகையாக இருந்தாலும் அதை வந்து கடன் பெறுபவர் தலையில சுமத்திடுவாங்க. நாளைக்கு அவர் கடன் வாங்கிட்டு இறந்து போயிட்டார்னா அந்த முழு தொகைங்கிறது வந்து கடன் கொடுத்த இந்த நிறுவனத்துக்கு வந்துடும். இந்த இன்சூரன்ஸ் வந்து பல சமயங்கள்ல என்ன ஆகுதுன்னா, திருப்பி கட்டாம இருக்காங்க, அதனால செத்துக்கித்து போயிட்டாக்க இந்த அமௌண்ட் நமக்கு வரும்னா அவர்களை தற்கொலைக்கு தள்ளுகிற அளவுக்கான நடவடிக்கைகளையும் இந்த நிறுவனங்கள் எடுப்பதற்கான வாய்ப்புங்கிறது இருக்கு. அதனால இது ஒரு பெரிய ஸ்கேம் மாதிரி இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இவர்கள் கொடுக்கக்கூடிய கடன்கள்லாம் வந்து ஒரு அடமானம் இல்லாத, செக்யூரிட்டி இல்லாத அன்செக்யூர்ட் லோன்ஸ் அப்படின்னு தான் சொல்றோம். அப்படி இருக்கும்போது இன்சூரன்ஸ் எதுக்கு போடணும்? அதனால இதுல ஒரு சின்ன ஏமாற்று வேலை இருக்கு. அப்ப இன்சூரன்ஸ் உள்ளிட்ட விவரங்களை கடன் கொடுக்கும் நிறுவனங்கள் எழுதி கொடுக்க வேண்டும்னு சட்டத்துல வந்தா இந்த இன்சூரன்ஸ் கட்டாயப்படுத்தி வாங்குவதை இந்த சட்டம் அங்கீகரிக்கிறதுன்னு வந்துடும். ஆகவே இன்சூரன்ஸ் வாங்கக்கூடாது, போடக்கூடாது, கட்டாயப்படுத்தி போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஷரத்து இங்க வந்து வரணும். அதே போல வட்டி விகிதம் சம்பந்தமா தெளிவா எழுதி கொடுக்கணும்னு இருக்காங்க. இதுல வந்து பிரச்சனை என்னன்னா, ஏற்கனவே ஒன்றிய அரசு அதே போல ரிசர்வ் வங்கி இந்த மாதிரியான நிறுவனங்கள் விதிக்கிற வட்டிக்கான உச்ச வரம்பை நீக்கிவிட்டது. உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும், ஆனா இது நீக்கப்பட்டு விட்டது. அதனால எவ்வளவு வேணாலும் வட்டி விகிதம் போடலான் இருக்கு. அதே சமயம் வந்து இந்த கந்து வட்டி கடன் தடுப்பு சட்டம் அதெல்லாம்லாம் இருக்கு. அப்ப வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வட்டி விகிதம் வந்து அபரிமிதமாக இருந்தால் அது வந்து தடுக்கப்படணும். ஆனா அது எவ்வளவு அப்படிங்கிறது இல்லை. இப்ப நீங்க வந்து 20%, 18% தான் வட்டி போடணுமா, 24% தான் வட்டி போடணுமான்னு ஏதாவது ஒண்ணு அதுக்குள்ள இருக்கணும். இது வந்து கந்து வட்டி தடை சட்டத்திலேயே இல்லை. குறைஞ்சபட்சம் இந்த சட்டத்திலேயாவது அந்த வட்டி விகிதம் இதற்கு மேல் போனால் அது அபரிமிதமான வட்டியாக, கந்து வட்டியாக கருதப்படும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு அம்சம், வட்டி விகிதம் பற்றிய தெளிவான வரையறுப்பு அதுல இருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம்ங்கிறதையும் குறிப்பிட விரும்புகிறோம். அடுத்து வந்து வார வட்டியா, மாசத்துல 2 தரம் வசூல் பண்றாங்களா, மாசம் ஒரு தரம் வசூல் பண்றாங்களா, இதெல்லாம் ஏன் பிரச்சனை அப்படின்னாக்க, நீங்க வாரம் ஒரு தரம் வசூல் பண்ணீங்கன்னா வட்டி விகிதம் அதுக்குள்ள அதிகமா இருக்கும். மாசத்துல 2 தரம் வசூல் பண்ணீங்கன்னா அதுக்குள்ள அதிகமா இருக்கும். இப்ப மாதம் ஒரு முறை தவணையை வசூலிப்பது அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து வட்டி விகிதம் ஓரளவுக்கு பொருத்தமாக இருக்கும். அதனால இது உள்பட விரிவாக கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறது இன்னும் கூட கொஞ்சம் கிளியராக சட்டத்துல வருவது அவசியம். அப்புறம் இந்த வலுக்கட்டாய நடவடிக்கைகள் அப்படிங்கும்போது ஒரு பெரிய பட்டியல் போட்டிருக்கு, கரெக்டு தான். அதுல வந்து இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பாக்குறது என்னன்னா, பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களை பணைய கைதிகளாக பிடித்து வைத்துக் கொள்வதுங்கிறது அங்கங்க நடப்பதை நம்ம பார்க்கிறோம். அதனால பணைய கைதிகளாக குடும்ப உறுப்பினர்களை பிடித்து வைப்பது அப்படிங்கிறதும் ஒரு குற்றச்செயலாக போடணும். இதை தவிர ஜஸ்ட் ஒரு லைன் போட்டா எல்லாமே கவர் ஆயிடும். அதாவது வசூலுக்கு சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய வழிமுறைகள் தவிர வேற எந்த வழிமுறையை கடைபிடித்தாலும் அது வந்து வலுக்கட்டாய நடவடிக்கையாக கருதப்படும் அப்படிங்கிறது நம்ம சேர்த்துட்டோம்னு சொன்னா இது பிரச்சனை இல்லாம போகும். அடுத்தது யாருக்கு புகார் கொடுக்கணும் அப்படிங்கிறது வரும்போது இப்ப கர்நாடக மாநில சட்டத்துல எல்லாம் போலீஸ் கிட்ட புகார் கொடுக்கணுங்கிறது தான் இருக்கு. ஆனா தமிழ்நாடு கொண்டு வந்திருக்கிற சட்டத்துல இந்த பதிவு செய்கிற அதிகாரம் படைத்த அமைப்பு அவங்க கிட்டையும் நீங்க புகார் கொடுக்கலாம் அல்லது போலீஸிடம் புகார் கொடுக்கலாம்னு இருக்கு. கூடவே இன்னொரு வரி என்ன எழுதியிருக்காங்கன்னா, இந்த பதிவு செய்யும் அதிகாரம் படைத்த அமைப்பிடம் வந்து புகார் போச்சுன்னு சொன்னா அவர்கள் அதை விசாரித்து அந்த புகார்ல வந்து கிரிமினல் தன்மையுள்ள குற்றச்சாட்டுகள் இருந்தால் அதை விசாரித்து பிரைமா ஃபேசி இருந்தது என்று சொன்னால் அதுக்கு பிறகு காவல்துறைக்கு அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணணும்னு இருக்கு. இது வந்து தலையை சுத்தி மூக்க தொடுற கதையாக இருக்கு. ஒண்ணு, இந்த பதிவு செய்யும் அதிகாரம் பெற்ற அமைப்புக்கு என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும், இவங்க எப்படி போலீஸ் மாதிரி இவங்களால வந்து விசாரிக்க முடியுமா, பிரைமா ஃபேசி இருக்குன்னு எப்படி இவங்க வந்து கண்டுபிடிப்பாங்க, அதுக்குரிய ஸ்டாஃப் இருக்குமா, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய கேள்வி. எனவே இவங்களுக்கு புகார் வந்துருச்சுன்னு சொன்னா அதை படித்து பார்க்கும்போது முதல் கட்டத்திலேயே கிரிமினல் தன்மையுள்ள குற்றச்சாட்டுகள் இருந்தால் உடனடியாக அது வந்து போலீஸ் கையில போயிடணும், ஃபார்வர்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற அந்த அம்சத்தை இணைக்கணும். இது சம்பந்தமான புகார்கள் வந்தால் காவல்துறை வந்து வாங்க மறுக்கக்கூடாது, பதிவு செய்ய மறுக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் சட்டத்துல இருக்கு. அதனால இந்த மாதிரியான சில திருத்தங்கள் வரணும் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, கடன் வாங்குவதுங்கிறது வந்து அரசு தரப்புல அல்லது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் தரப்புல குறைவான வட்டியில் கடன் கொடுப்பதற்கான ஏற்பாடு இருந்தது என்று சொன்னால் இந்த நிறுவனங்களை தேடி இவங்க போக வேண்டிய அவசியமே இல்லை. அதனால வந்து மக்களுடைய குறைந்தபட்ச கூலியை அதிகரிப்பது, அதே போல கேரளாவில் இந்த மாதிரி ஒரு மாடல் இருக்கு, அதே போல தமிழகத்திலையும் நம்ம வந்து இந்த கூட்டுறவு வங்கிகள் இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து தமிழக வங்கி அப்படிங்கிற பேர்ல குறைவான வட்டியில நலிந்த பிரிவினருக்கு கடன் வந்தா இப்போ அவங்க நுண்ணிதி நிறுவனங்களை எல்லாம் தேடி போக வேண்டிய அவசியம் இருக்காது. ஏற்கனவே வாங்கி இருக்கக்கூடிய கடன்களுக்கெல்லாம் ரொம்ப பழைய காலத்துல கடன் நிவாரண சட்டம்னு இருந்தது, அந்த மாதிரி ஏதானும் ஏற்பாடுகள் கூட நம்ம யோசிக்கலாம். அதனால இந்த நிறுவனங்கள் கிட்ட கடன் வாங்கினதுக்கு பிறகு நடக்கிற பாதகமான விளைவுகள் அதை தடுப்பதற்கு அதுல நீதி வழங்குவதற்கு என்னங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, அந்த நிறுவனங்களை நாடி போக வேண்டிய தேவை இல்லாத ஒரு சூழலை உருவாக்குவதுங்கிறதும் அவசியம். அதனால இந்த சட்டத்தை வரவேற்கிற அதே சமயத்தில் ஜனநாயக மாதர் சங்கமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் முன்வைத்திருக்கக்கூடிய இப்படியான திருத்தங்களையும் ஆலோசனைகளையும் கூட தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல விதிமுறைகள் உருவாக்கப்படும் போதும் ஒரு விரிவான விவாதம் நடத்தி இந்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது. இந்த கிரிமினல் தன்மையுள்ள நடவடிக்கைகளுக்கு ஏற்கனவே ஐபிசியில சில தண்டனைகள் இருக்கும், அந்த பிரிவுகள்லாம் இருக்கும். அதனால அந்த பிரிவின் கீழ் வரக்கூடிய தண்டனை அல்லது இந்த சட்டத்தின் கீழ் வரக்கூடிய தண்டனை இரண்டில் எது அதிகமோ அதை நாம நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சேர்க்கணும். அப்புறம் சட்டத்துல ஒரு விஷயம் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த இவ்வளவு சொல்லியும் பதிவு செய்யாத அமைப்புகள் இவங்க வந்து கடன் கொடுத்தா அதுல வலுக்கட்டாய நடவடிக்கைகள்ல ஈடுபட்டா பதிவு செய்யலைங்கிறதுனால அவங்கள வந்து விட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க மேல நடவடிக்கை இருக்கும்னு ஒரு லைன் இருக்கு. ஆனா அதுல சேர்க்க வேண்டிய அம்சம் என்னன்னா, அவங்க மேல வலுக்கட்டாய நடவடிக்கைகளுக்கு தண்டனை கொடுக்கிற அந்த ஏற்பாட்டோடு பதிவு செய்யாத இந்த நிறுவனங்கள் கொடுத்த கடனையும் வட்டியையும் தள்ளுபடி செய்யப்படும் அப்படிங்கிற அந்த விஷயமும் அதுல சேர்ப்பதுங்கிறது உண்மையிலேயே உதவியாக இருக்கும்.